அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 661வது நாளை எட்டுகிறது. இந்த 661வது நாளில் பல சர்வதேச நிகழ்வுகள், ஹூத்திஸோடைய தாக்குதல், ஈரானில் நடந்த பல அதிசயிக்கத்தக்க நிகழ்வுகள் இவையெல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. காசாவிலும் போராளிகள் குழு அதிக வேகத்தோடு தாக்கத்தை தொடங்கி இருக்கிறார்கள். நேற்று உலக ஊடகங்களையும் இராணுவ நோக்கர்களையும் மிக அதிகமாக கவர்ந்தது பெய்த் ஹானூனில் நடந்த ஒரு பெரிய ஆம்புஷ். அது இஸ்ரேலிய ஊடக இராணுவத்தின் அறிவிப்புப்படி 5 பேர் இறந்தார்கள், 14 பேர் காயம்பட்டார்கள். ஆனால் அந்த காயம்பட்டது, இறந்தது, அதோடு தொடர்ந்து ஒரு மணி நேரம் நடந்த சண்டை, இது அத்தனையுமே செய்தது ஒரே ஒரு முஜாஹிதீன் என்பதுதான் எல்லோரையும் ஆச்சரியத்தில் அளித்திருக்கிறது. அடுத்தால இஸ்ரேலுடைய பப்ளிக்கு இந்த செய்தி போனவுடனே இஸ்ரேலுடைய பொதுமக்களுக்கு அவர்கள் மிகப்பெரியதொரு ஷாக் தெரிவித்திருக்கிறார்கள். என்ன பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது என்ன. அப்போது இறந்தவர்களுடைய எண்ணிக்கை நிச்சயமாக 50க்கும் குறையாமல் இருக்கும், காயம்பட்டவர்கள் இன்னும் அதிகமாக இருப்பார்கள் என்று மற்ற ஊடகங்கள் கணிக்கின்றன. அதன் பிறகு அதே ஃபினான்சியல் டைம்ஸ் ஆஃப் பிரிட்டன் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், ஹமாஸ் வந்து ஆயிரக்கணக்கானவர்களை மீண்டும் ரெக்ரூட் பண்ணி ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கு. ஆகவே ஹமாஸ் அழிப்புங்கிறது நடக்காது என்பதை வெளியிட்டிருக்கிறது. இது எந்த கான்டெக்ஸ்டில் இதெல்லாம் வருதுன்னு சொன்னால், நேற்று 2 நாட்களாக நடந்த நியூயார்க் கான்ஃபரன்ஸு அழுத்தம் கொடுப்பதற்கு இருந்தது போல இருக்கிறது. அதில் யூகே வந்து இந்த உண்மைகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு நான் பாலஸ்தீன தனி ஸ்டேட்டை, தனி பாலஸ்தீனத்தை செப்டம்பரில் அங்கீகரிப்பேன், காசாவில் இருக்கக்கூடிய அநியாயங்களை இஸ்ரேல் நிறுத்தவில்லை என்று சொன்னால். அடுத்தது நான் 2 நாளாகவே உங்களுக்கு சொல்லி வந்தேன், இயால் அமீர் வந்து, அதாவது chief of staff of Israel, இஸ்ரேலுடைய தளபதி பயங்கரமாக கேபினட்டில் நம்ம பிள்ளைகள் இறந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க எக்ஸாஸ்டட், ஓவர் ரீச்டு, இப்படி நிறைய வார்த்தைகளை பயன்படுத்தினார். கடைசியில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கையும் சொன்னார். அது அங்கே இருக்கக்கூடிய அந்த பென்கரையும் இவரையும் அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டரை ரொம்ப ஆத்திரப்படுத்தி நேற்று பயங்கர சண்டை அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கும் இயால் அமீருக்கும். அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டருக்குள்ள இருக்கக்கூடிய கட்சியினுடைய ஆதரவும் பென்கருடைய கட்சியினுடைய ஆதரவுலையும் தான் இப்போ நெதன்யாகு ஆட்சியில் அமர்ந்து கொண்டு இருக்கிறார். ஆகவே அவர்களை திருப்திப்படுத்துவதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்வார். ஆகவே இயால் அமீர் ஒருவேளை மாற்றப்படலாம் என்று தெரிகிறது. ஆனால் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, our soldiers are perished in Gaza. காசாவில் நமது இராணுவத்தினர் அழிந்து கொண்டு இருக்கிறார்கள். உலகத்திலே மிகப்பெரியதொரு பிரம்மை கானல் நீர் உண்டு என்று சொன்னால் அது காசா தான் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். யூஎஸ் இன்டெலிஜென்ஸும் அதே வார்த்தையை பயன்படுத்தியிருக்கு. The greatest illusion in the world is the capital of illusion, அதாவது பிரம்மைகளின் தலைநகர் காசா என்று சொல்லியிருக்கிறது. நேற்று போராளிகள் தங்களுடைய பங்கில் சாரா அல் குத்ஸ் வந்து ஜபாலியா கேம்பில் ஃபலூஜா ஏரியாவில் ஒரு பெரிய ஆம்புஷை நடந்திருக்காங்க. சாரா அல் குத்ஸ் ஃபலூஜா ஏரியாவில் நடந்த அந்த ஆம்புஷில் 30 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அது இஸ்ரேலிய மக்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பலர் காயம்பட்டு இருக்கிறார்கள். அவங்க வந்த ஏபிசி அப்படியே அவுட்டு. இப்போ ஏபிசி எல்லாம் நம்ம நேற்று சொன்ன மாதிரி அந்த ஆர்ம்டு பர்சனல் கேரியர், அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஏறி வருகின்ற அந்த வாகனங்களை இஸ்ரேல் ஒரே அடியாக புதைத்து விடுகிறது. எரிஞ்சவன் செத்தவன் எல்லாவனையும் ஒரே குண்டை தோண்டி புதைத்து விடுகிறது என்கிறத நேற்று சொன்னேன். அடுத்தது Al-Qassam Brigades Stone of David ஆம்புஷ்னு ஒன்று நடத்தியிருக்காங்க. இது வரைக்கும் ஸ்டோன் ஆஃப் டேவிட்ங்கிறது மார்ச் 18க்கு பிறகு ஆப்ரேஷன் கில்லியட் சேரியட்டுன்னு சொல்லி நம்ம நெத்தன்யாகு கொண்டு வந்ததற்கு எதிராகத்தான் ஸ்டோன் ஆஃப் டேவிட் அதை அழித்தது, அந்த ரதத்தை வரலாற்றில் அழித்தது என்று சொல்லி தாக்குதல் நடத்தினாங்க. நேற்று நடத்தினதில் ஜபாலியாவில் இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் குழுமி இருந்த இடத்தை தாக்கி அழித்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு இந்த ஒரு பூபி ட்ராப் நடந்திருக்கு சுஜயாவில். கொஞ்சம் அந்த சுஜயாவை ஆற விட்டுட்டு அங்கே போய் ஓய்வெடுக்க போயிருக்கிறார்கள். அவர்களை அல் காசம் பிரிகேட்ஸ் வந்து இன் கோஆர்டினேஷன் அல்குட்ஸ் பிரிகேடோட சேர்ந்து அழித்திருக்கிறார்கள். இந்த ஃபினான்சியல் டைம்ஸும் நேற்று ஒரு பெரிய நீண்ட அறிக்கை வழியாக கொரில்லா வார்ஃபேரோட உத்தைகளை அவர்கள் அடிக்கடி மாற்றிக்கொள்கிறார்கள், ஆனால் அதிகமான இழப்பை ஏற்படுத்துகிறார்கள். அதிலெல்லாம் முத்தாய்ப்பாக இன்னைக்கு காலையில் வந்த செய்தி என்னன்னா, காசால, சதர்ன் காசான்னா இன்னும் அரௌண்டு கான் யூனுஸ் என்று அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். அதில் உள்ள ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸுக்குள்ள ஃபுல்லாக போராளிகள் திடீர்னு புகுந்து அங்கே இருந்தவர்களை சுட்டு கொண்டு விட்டு ஓடியவர்களையும் தொடர்த்தி சுட்டு கொண்டு கொஞ்சம் பேர் காயம்பட்டிருக்காங்க, அவங்கள மட்டும் தள்ளி விட்டுட்டு அந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரை கையகப்படுத்தி இருக்கிறார்கள். அதை எல்லாரும் எழுதும்போது கொரில்லா வார்ஃபேரோட ஒரு உச்சகட்டமாக இதை பார்க்க வேண்டும். இந்த infiltration into army headquarters, அதாவது இராணுவத்தினுடைய தலைமையகத்துக்கு உள்ளால எதிர்த்து போராடுபவர்கள் உள்ளே போய் அதை கைப்பற்றுவதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கொரில்லா வார்ஃபேருடைய ஒரு முத்தாய்ப்பான ஒரு நிகழ்வு என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இதே போல் தொடர்ந்து நடந்து கொண்டு இருப்பதால் இஸ்ரேலுக்கு முடிஞ்சதெல்லாம் டயரல் பலால நேற்று குண்டு போட்டிருக்கு. அடுத்தது நுசரத் கேம்பில் குண்டு போட்டிருக்கு. 6 மணி நேர போர் நிறுத்தத்தில் 100 பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த உணவு போகிறதுக்காக 6 மணி நேரம் உணவு போர் நிறுத்தம். அது மவாசி, டயரல் பலா, சென்ட்ரல் காசா, இந்த 3 இடத்துக்கு தான். நேற்று சென்ட்ரல் காசா தான், சதர்ன் காசாலே ஹெட் குவார்ட்டர்ஸ் மாட்டிக்கிட்டு சென்ட்ரல் காசாவுக்கு உணவு போனதா இல்லையாங்கிறது சந்தேகமாக இருக்குது. இது இன்னொரு வழியில் மக்களை ஏமாற்றுவது, உலகத்தை ஏமாற்றுவது என்று அல்காசம் பிரிகேட்ஸ் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அடுத்தது ஹூத்திஸோடைய வெஸ்ட் பேங்க் மேற்கரைக்கு வந்தால் நிறைய பேரை நேற்று அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு பெரிய நிகழ்வு, ஹூத்திஸ் வந்து தொடுத்து தாக்கியிருக்காங்க மேற்கரையை. அதனால் கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, ரோட்டில் நின்று கலாட்டா பண்ணிக்கிட்டு இருந்த அந்த இஸ்ரேலிய செட்லர்ஸ், அதாவது வந்தேரிகள் ரோட்டில் கலாட்டா பண்ணி எல்லாருக்கும் வீட்டையும் பிடுங்கிட்டு இருந்தான் பாருங்க. அதோட அதான் ஒரு ஆஸ்கார் அவார்டு வின்னரையும் கொலை செய்துக்கிட்டு நேற்று அடித்த அடியில் இஸ்ரேலு யாரும் பங்கரை விட்டு வெளியில் வராதிங்க, ஷெல்டருக்கு ஓடிடுங்கன்னு இருக்கான். தொடுத்து இன்னைக்கு காலையில் வர அடிச்சிருக்காங்க, எவனும் வெளியிலே வர முடியலை. அப்போது ஹூத்திஸுடைய தாக்குதலில் நடந்த மிகப்பெரிய அதிசயமான நிகழ்வு என்று எல்லோரும் எழுதுகிறார்கள். அப்போது செட்லர்ஸோட அநியாயத்தை பெரிய அளவில் நேற்று அடிச்சு நிமித்திருக்கு. அதில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கையோ இதையோ இஸ்ரேலோட உடனே வாய்ப்புட்டு போட்டான், எந்த மீடியாவும் உள்ளே வரக்கூடாதுன்னு. உலகத்தில் ஒரு போராட்டம் நடக்கு, உலகத்தில் உள்ள பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து ஐக்கிய நாடுகள் சபைக்கும் இன்னும் அவங்களுடைய ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் அவங்களுடைய அவைக்கும் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நத்தியானுக்குவை எங்களை காசாக்குள்ளால விட சொல்லுங்கள், இஸ்ரேலுக்குள்ளாலையும் விட சொல்லுங்கள், ரெண்டு பக்கம் விட மாட்டேங்கிறான். அவன் தரக்கூடிய செய்தியை மட்டுமே போடுறதுக்கு நாங்கள் எதுக்கு அங்கே பத்திரிகையாளர்களாக போகணும்னு. இப்போ நேற்று என்ன செய்தானா, மேற்கரையில் கம்ப்ளீட்டு பிளாக் அவுட். இது ஹூத்திஸோடைய தாக்குதல் இப்போதைக்கு சாதித்த மிகப்பெரிய சாதனை என்பது பத்திரிகைகள் பெரிதாக வருகின்றன. அடுத்தது கிரஸ்மோகாங்கிற ஒரு இடம் ஆரம்ப காலத்தில் நம்ம சொன்னோம், ஹிஸ்புல்லா அடிச்சுக்கிட்டே இருந்தேன்னு. அந்த இடம் கம்ப்ளீட்டாக ஒரு மனிதர் கூட இல்லாத இடமாக மாறி இருக்கிறது. பஷீர் சிவால தொடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அது எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொன்னோம். அங்கே இருந்த முக்கியமான அணு உலைகளும் கெமிக்கல் ஃபேக்டரியும் தான் எரிஞ்சது. அது இப்போ ஆட்களே இல்லாத ஒரு பெரிய நிறுவனத்தை அப்படியே விட்டுக்கிட்டு இஸ்ரேல் ஓட வேண்டிய ஒரு சில நிலை வந்திருக்கிறது. அடுத்தது நேற்று ஹூத்திஸு மட்டும் 5 மேஜர் அட்டாக் மொத்த இஸ்ரேலையும் பதுங்கு குழிக்கு அனுப்பியிருக்காங்க. ப்ளஸ்ஸு பென்குரியன் ஏர்போர்ட்டில் அடிக்கடி டேக் ஆஃபும் லேண்டிங்கும், அதாவது விமானங்கள் புறப்படுவதும் வந்து இறங்குவதும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. கடைசியில் ஒரே அடியாக தடை செய்திருக்கிறார்கள். அடுத்தது நேற்று இந்த இஸ்ரேலிய தீவிரவாதிகள் என்ன செய்திருக்காங்கன்னா, பெத்லஹேம்லையும் நெபுலஸ்லையும் போய் அங்கே இருந்த கட்டடங்களை இடிப்பதும் அங்கே இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களை கொள்ளையடிப்பதும் நடத்தி இருக்கிறார்கள். மேற்கரையில் ஹூத்திஸ் அடித்தது ஒரு 2 மிசில் இந்த பக்கம் அனுப்புனாங்க, நேற்று அது நின்று போச்சு. அப்போ ஹூத்திஸோடைய தாக்குதல் 5வது கட்டத்தை எட்டியிருக்கிறது என்று ஹூத்திஸ் சொல்லுகிறார்கள். இந்த 5வது கட்டம் மிகவும் மோசமானதாக இருக்கும். சி பிளாக் இல்லை, அதாவது ரெட் சி வழியாக இது போகிறத நாங்கள் 4வது கட்டமாக தாக்கி அறிவித்திருக்கிறோம்னு உலகத்தில் உள்ள மேரிடைம் ட்ரேடர்ஸ், அதாவது கடல் வழி வியாபாரம் செய்யக்கூடிய எல்லா நிறுவனங்களும் ஒரு பெரிய அறிக்கை வழியாக இஸ்ரேல் காசாவில் தன்னோட அக்ரஷனை நிறுத்தணும், உணவுப் பொருட்களை உள்ளே விட வேண்டும், ஹூத்திஸுடைய தாக்குதலிலிருந்து சர்வதேச வியாபாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே இந்த எட்டர்னல் சி ஷிப் இருக்கு பாருங்க, அதில் நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணாங்க ரீசெண்டாக. அந்த கப்பலை அரெஸ்ட் பண்ணி அதில் இருக்கவங்க கொடுத்த கன்ஃபெஷனை வெளியிட்டிருக்கிறது ஹூத்திஸ் யெமனி கவர்மெண்ட்டு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தெரியாமல் அந்த கப்பலில் ஏறிட்டோம், பயணம் செய்துட்டோம், எங்களை மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லியிருக்கு. அதை அப்படியே வெளியில் அனுப்பியிருக்காங்க. அடுத்தால இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அவமானம் என்ன வந்து சொன்னால், கிரீக்கில் 3 போர்ட்டில் போயிட்டானோ கப்பல் 1200 பேரை சுமந்துக்கிட்டு முதல்ல சியோர்ஸுங்கிற இதுக்கு போனானுவோம். ரெண்டாவது இன்னொரு போர்ட்டுக்கு போனானோ, அங்கிருந்து அடித்தள்ளிட்டாங்க. அடுத்தது ரோட்ஸில் இருக்கக்கூடிய ஈஸ்டர்ன் கிரீஸில் இருக்கக்கூடிய ஒரு இதுக்கு போயிருக்கானோ, அங்கேயும் அடித்து வரட்டினாங்க மக்கள். அப்போ இதில் என்னென்னா, டூர் போகிறவன் எப்படியாவது கிரீஸுக்குள்ளால பூந்துடணும்னு ஏன் பார்க்குறான்? திரும்பி வேற எங்கேயாவது டூர் போக வேண்டியதானே, அது டூர் இல்லை. இதனிடையே இன்னொரு செய்தி என்னன்னா, இன்னொரு கப்பல் இதே மாதிரி கிரீஸுக்கு வந்திருக்கு, அதையும் மக்கள் ஆட்களை இறங்க விட மாட்டேன்னு சொல்லியிருக்கானுவோ. இப்போ கிரீஸோடைய ஏதாவது ஒரு பகுதியில் இறங்கிறணும்னு பார்க்குறானோ, இறங்கிட்டா உள்ளே போய் செட்டில் ஆகி பெரிய வியாபாரங்களை ஆரம்பித்து அதில் தான் வட்டி கொடுக்க ஆரம்பித்து பெருசாக கிரீஸை கையகப்படுத்தி விடுவார்கள். ஆனால் அந்த மக்கள் எங்களை கையகப்படுத்தி சைப்ரஸ் மாதிரி என் நாடு பறி போகிறதுன்னு இது பண்ணல. காசாவில் இருக்க நீங்கள் பண்ணக்கூடிய அந்த அநியாயத்தை, அந்த கூட்டுப்படுகொலைகளை நிறுத்தாத வரைக்கும் நாங்கள் உங்களை இறங்க விட மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவனும் கிரீஸ் சின்ன சின்ன பல தீவுகளை கொண்டது, ஒவ்வொரு போட்டில் போய் பார்க்குறான், இறங்க முடியாமல் ஒரு பெரிய அசிங்கம். அந்த மக்கள் ரொம்ப வருத்தப்படுற, என்னடா நாடு விட்டு நாடு வந்தால் பொழைக்கவும் இன்னொரு நாட்டில் ஏற்றவே மாட்டேங்கிறான், அகதிகளாக கூட ஏற்றுக்க மாட்டான் போல தெரியுது அப்படின்னு மிகப்பெரிய வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் ஈரான் பல திடுக்கிடும் செய்திகளை வெளியிடுகிறது. அது என்னன்னா, 26 ஈரானுடைய இராஜாங்க அதிகாரிகளை இராணுவ அதிகாரிகளை கொலை செய்வதற்கு 100 இஸ்ரேலிய மொசாது ஏஜ் முகவர்கள் முயற்சி பண்ணியிருக்கிறார்கள். அதை நாங்கள் தடுத்து விட்டோம். அதில் நாங்கள் அவங்க கொடுத்த அவங்கள அரெஸ்ட் பண்ணோம். அவங்க கொடுத்த தகவலில் இன்னும் 300 பேரை நாங்கள் கைது செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. அப்போ ஈரானுக்குள்ளால ஏதாவது ஒரு குழப்பத்தை பண்ணணுங்கிறதுல மொசாது முகவர்கள் ரொம்ப பலமாக இருக்கிறாங்க. இப்போ அந்த 12 நாள் யுத்தத்துக்கு பிறகு 2000 3000ன்னு அரெஸ்ட் பண்ண பிறகும் நேற்றும் நிறைய ப்ரொஜெக்டைல்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏவுகணை மாதிரி உள்ளது, ட்ரோன்ஸ் எல்லாம் கைப்பற்றிருக்காங்க. அப்போ அந்த யூத நெட்வொர்க்கு அது லேண்ட் ஏரியா ரொம்ப பெருசு, அதனால் அவங்களால தப்பிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் மொசாதுகள் அங்கே பலமாக வேலை செய்துக்கிட்டு இருக்காங்கிறதான் நேற்று தெரிகிறது. பென்டகன் நேற்று ஒரு அறிக்கை விட்டுருக்கு, இன்னொரு தோல்வியை ஒத்துக்கிட்டு தாடுங்கிற அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வான்வெளி தடை எங்கள்கிட்ட தீர்ந்து போச்சு, நாங்கள் அதை வெளி உலகத்தில் வாங்க வேண்டிய அவல நிலைக்கு ஆளாகி விட்டோம், இது ட்ரம்ப் செய்த மிகப்பெரிய தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஈரானில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிளாட்டுக்கும் CIA என்ற அமெரிக்காவினுடைய உளவுத்துறையும் காரணம் என்று நேற்று ஈரான் அறிக்கை விட்டிருக்கிறது. அதோடு ஈரான் என்ன செய்யிருக்குன்னா கொராஷாகர் 5ன்னு ஒரு மிசைலை கொண்டு வந்திருக்கு. அது 12,000 கிலோமீட்டரு அளவுக்கு பறந்து 3 டன்னு எடை உள்ள வெடிபொருட்களை சுமந்து கொண்டு போய் குண்டு போடுமா, அப்படி ஒரு இதை வளர்த்து இருக்கிறார்கள். அதை நேற்று மிலிட்ரியில் சேர்த்துருக்காங்க. அப்போ கொராஷஹரன் 4ல் இருந்து 4ங்கிற ஸ்டேஜில் தான் இருந்தாங்க, இப்போ 5ங்கிற ஸ்டேஜுக்கு வளர்ந்துருக்கிறாங்க. இஸ்ரேலை அவங்க தாக்கும்போது 2000 3000 கிலோமீட்டர் போகிற கொராசன் தான் பயன்படுத்தினாங்க, கொராசாகர்னு. இப்போ 12,000 கிலோமீட்டர் போகுதுன்னு சொன்னால் இது அமெரிக்காவையே எட்டும் என்பது ஒரு கணிப்பு. அடுத்தது இந்த ஃப்ரீடம் கண்டலா ஷிப் இருக்கு பாருங்க, அந்த ஷிப்பில் பிடிச்சவங்க ஒரு கருப்பு பிளாக் ஆக்டிவிஸ்ட் இருந்தவொடனே தனியாக தள்ளிட்டு போய் அடிச்சிருக்கானுவான். அந்த அளவுக்கு நிறவெறி இஸ்ரேலில் இருக்கிறது. அவங்க அறிவிச்சிருக்காங்க, நாங்கள் இதுல எல்லாம் ஒன்றும் இது பண்ண மாட்டோம், இன்னும் dozens of more ships are heading towards காசான்னு அறிக்கை விட்டுருக்காங்க. இன்னும் பல நூறு பல டசன் உணவுப் பொருட்களை சுமந்த கப்பல்கள் காசாவை நோக்கி வரும்னு. அதெல்லாம் இஸ்ரேல் அவ்வளோ ஈஸியாக விட்டுறாது. ஏன்னா உணவுப் பொருள் வழங்கும் இடத்துல இது வரைக்கும் 1157 பேரை கொலை செய்திருக்காங்க. நேற்று நியூயார்க்கில் நடந்த கான்ஃபரன்ஸில் சொல்லியிருக்காங்க, 1157 பேரை கொலை செய்திருக்காங்க, 7758 பேர் காயம்பட்டிருக்காங்க. இதில் யாதேசம் ஒரு 10,000 கிட்ட வருது. அப்படி பார்த்தா ஏற்கனவே காசாவில் ஷஹீதானவங்க 60,000த்தில் இது சேருமா சேராதாங்கிறது தெரியல. 60,024 என்று வந்து விட்டது. ஆனால் போராளிகள் இப்பொழுது ஒவ்வொரு தலைமையகமாக பிடித்து கொண்டு வருகிறார்கள். இதனிடையே நெதன்யாகு, நான் காசாவில் ஒரு பகுதியை அனெக்ஸ் பண்ண போகிறேன், அதனால நீங்கள் எங்கள் கட்சியை விட்டு போகாதீங்கன்னு ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கும் பென்கருக்கும் சொல்லியிருக்கான். ஆனால் டச்சு நாடு, அதாவது நெதர்லாண்ட்ஸ் என்ன செய்திருக்கு, பென்கரும் இன்னும் சில அமைச்சர்களும் பென்கர், அடுத்தது அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நிதி விவகாரத்துறை அமைச்சர், இன்னும் சில அமைச்சர்களும் பிரான்ஸ் நெதர்லாண்ட்ஸுக்கு, அதாவது டச்சு நாட்டுக்கு வருவதற்கு விசா வழங்கப்பட மாட்டாது, அவர்களை தடை செய்து விட்டோம், அவர்கள் மீது பொருளாதார தடையும் விதித்திருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறது. இது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நியூயார்க் கான்ஃபரன்ஸில் 67 பார்டரில் 1967 இருந்த பார்டரில், அதாவது சனாய் பெனின்சுலா, ஜோர்டானில் இருந்து வெஸ்ட் பேங்கு, சிரியாவில் இருந்து கோலான் ஹைட்ஸ் இதெல்லாம் பிடிச்சதை, எகிப்திலிருந்து பிடிச்ச சனாய் பெனின்சுலா, இதையெல்லாம் திரும்பியும் பாலஸ்தீனா மாற்றி ஒரு பாலஸ்தீன் இதை கொண்டு வரணும்னு சவுதி அரேபியாவும் பிரான்ஸும் பேசியிருக்கு. ஆனால் இதெல்லாம் பாலஸ்தீன் அதாரிட்டிக்குள்ள தான் இப்போ கொடுக்க முடியும், அதுக்கு பிறகு தேர்தல் வச்சு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வெல்லட்டும்னு அறிவித்திருக்கிறார்கள். அந்த அழுத்தம் பெரிதாகவே வேலை செய்கிறேன்னு பெரிதுன்னு சொல்லாங்க. நமக்கு தெரிஞ்ச நெத்தன்யாகு அதுக்கெல்லாம் அவசரமாட்டார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்கிறது தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.